மலர் டீச்சர் என்ன சொன்னேன்? My name. ஏன் டீச்சர் வெரி ஃபீலிங் சொல்கிறீங்க? என்னாச்சு? எனக்கு அதுதான் புரியுது, மற்றது எதுவும் புரியவில்லையே. கன்னித்தாய் செம்ம சூப்பர் சூப்பர் பெயர் அப்படிங்களா? நல்லா இருக்கா அண்ணா? தளபதி பெரிய ஆளா? ஆமா தளபதி அண்ணா. ம், என்னது? ஏது கல்கண்டு? கல்கண்டு சாப்பிட வரீங்களா? காரக்குழம்பு டுடே மிஸ் பண்ணிட்டோமே, வரலையே bro. Okay, thank you madam, continue. Okay கண்ணு ஃபேன்ஸ் சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே என்னோட சேனலுக்கு. ஓகே அக்கா. அக்கா நானும் ஏய் என்னடி பவுட்ரு வாசனைலாம் வருது? அடி போடி, எனக்கு பிடிக்கல. அக்கா ஸ்கின் க்ளோவாக இருக்கு அக்கா. ஸ்கின் க்ளோவாக இருக்கா? நேரில் பார்த்தீங்கன்னா அது மாதிரி இல்லைங்க. என்ன ஹெல்ப் வெங்கடேஷ்? மலர் my மாமியார். ஓ சீரியஸாக இருக்காங்களா? என்னாச்சு, உடம்பு சரியில்லாமல் இருக்காங்களா? Malar teacher hi, how are you? நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? தமிழ்நாடு ஃப்ரெண்ட்ஸ் லைக் போட்டாச்சுமா. நன்றி நன்றி டீச்சர். வயசு ரொம்ப அதிகமாயிடுச்சா இல்லை எப்படி, என்ன ஆச்சு சொல்லுங்க. தியா ஷார்ட்ஸ் ஹாய் அக்கா. ஹாய்மா, வாங்கம்மா, வணக்கம். லைவ் வந்ததுக்கு ரொம்ப நன்றிம்மா. அக்கா அண்ணா இப்போ வருவாங்களா? எங்க பாப்பாலாம் ஸ்கூல் போயிட்டு வந்துட்டாங்கம்மா. ம், அண்ணா வந்து கொஞ்சம் லேட் ஆகும் வர. கண்ணி செம்ம அழகு அப்படிங்களா அக்கா? அப்போ சி உங்க பாப்பா காமிங்க. ரொம்ப நாள் ஆச்சு பாப்பா காட்டுங்கன்றீங்களா? வர சொல்கிறேன். எஸ் 78 ஏஜுமா. ஓ அதனால் உடம்புல ஏதாவது பிரச்சனை இருந்திருக்கும் டீச்சர். ஓகே, கடவுள் வந்து எப்போ யாரை எங்கே எடுக்கணும் கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருப்பார் இல்லையா, அது மாதிரி தான். ஒன்றும் ஆகாது டீச்சர்.
Hi aunty. Hi hi அக்கா. தர்ஷினி வாங்க தர்ஷினி. ஏய் எனக்கு இது பிடிக்கல, நான் தூர போட்டுற போறேன். ஜன்னி சரியா? வேண்டாம், நல்லாவே இல்லை. அது ஒரு மாதிரி பவுட்ரு வாசனையே இன்னும் என்னெல்லாமோ வருது அது கூட. விஜயகுமார் ஹாய். துரை அண்ணா வாங்க அண்ணா. ஹாய்டா, நலமா? நல்லா இருக்கேன் அண்ணா. சிவகாசி அண்ணா வாங்க, வணக்கம். ப்ரோ வந்ததும் கேட்டேன்னு சொல்லுங்கம்மா. கண்டிப்பா டீச்சர், கண்டிப்பா சொல்றேன். அவங்க எங்க இருக்காங்க மலர் டீச்சர்? உங்க கூட இருக்காங்களா இல்ல ஊர்லயா, திசைன்விலையா? நீங்க லவ் மேரேஜா? லவ் மேரேஜ் இல்லம்மா, அரேஞ்ச் மேரேஜ் தான். அக்கா என்ன சாப்பாடு? நைட்டு வந்து தோசை. தோசை தான், இட்லி இல்லை, தோசை தான். தோசை புதினா சட்னிமா. தர்ஷினிமா அக்கா சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? எந்த ஊர்? தூத்துக்குடி. சாப்பிட்டீங்களா அக்கா? தர்ஷினிமா இனிமே தான், இனிமே தான். கேரளாவிலே தான் இருக்காங்களா? ஓகே. விரிஞ்ச நாள் முதலா நீதான் எனக்கு சாமி. தண்ணி வேற வந்திருக்கும், பிடிக்கணும். துரை ஹாய் அக்கா. துரை எங்கேருந்து பேசுறீங்க? கொசு அடிக்கிறதே வேலையா போச்சு.